Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில் முருகன் குன்றம் டெம்பிள் டெம்பிள்லேருந்து உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆயிரம் அடியில் உங்களுக்கு ஒரு தெருவில் உங்களுக்கு இந்த பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தம் அஞ்சு சென்ட்டு. இதுக்கு வந்து ரெண்டு சைடு பாதை. ஸோ உங்களுக்கு மேக்கப் பார்த்தீங்கன்னா இன்டர்லாக் போட்ட பெரிய பதினாறு அடி பாதை. அதே மாதிரி வடக்கு பார்த்தீங்கன்னாக்கி அதுவும் வந்து உங்களுக்கு பெரிய பாதை. ரெண்டு சைடு பாதை வசதியோடு வந்திருக்கு. சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வீடுகள் தான். நல்ல எல்லாமே வந்து நல்ல சூப்பரான கம்யூனிட்டி வீடுகள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பிளாட்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கண்டம் கழிஞ்சு உங்களுக்கு வந்து உங்களுக்கு பழத்தோட்ட பஸ் ஸ்டாப் அது வந்துடுது. ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா முருகன்குன்றம் பைபாஸ் வந்துடுது. ஸோ எல்லாமே நியர்பை. ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க இந்த லேண்டை பார்க்கலாம். இது வந்து ஏன்னா அந்த ஓனர் வந்து தனிப்பட்டா தனிப்பட்டா எடுத்து வச்சுருக்காங்க. அது மாதிரி டாக்குமெண்டேஷன் எல்லாமே கிளியராக இருக்குது. ஓனர் வந்து நல்ல ஒரு ரேட்டுக்கு பண்ணி கொடுக்கலாம். கஸ்டமரை கூட்டிகிட்டு வாங்க, அவங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துனாக்கி நல்ல ரேட்டுக்கு பண்ணி தரேன்னு சொன்னாங்க. அவங்க கேட்ட ப்ரைஸ் வந்து எட்டரை லட்சம் தான். ஸோ உங்களுக்கு ஒரு பிளாட்டு பிடிச்சிருந்து அப்படின்னா ஓனர் வந்து நல்ல ரேட்டுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு லேண்டை காணிக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.